தீர்க்க. இப்ப என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு அணிகளையும் நம்ம கூட்டினோம்னா இந்த அணிக்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்கான் இல்லையா? எனக்கு கணக்கு புரியலனா கூட இப்ப இங்க மூணுன்னு வெளியில இருக்கா, இந்த அணிக்கு வெளியில. அப்ப இந்த அணிய எந்த எண்ணால பெருக்கணும்? எதால பெருக்கணும்? அப்ப முத இதை நான் அப்படியே எழுதிக்கிறேன்டா கண்ணு, எழுதிக்கலாமா? அப்ப ரெண்டு எக்ஸ் அப்படின்றது எந்த எண்ணால பெருக்கப்படணும்? அப்ப இந்த இடத்துல என்ன வரும்? மூ ரெண்டு ஆறு எக்ஸ். கரெக்டா? கரெக்ட் இல்லையா? அதே மாதிரி இந்த ஒய் எதால பெருக்கப்படுது? அப்ப இங்க என்ன வருது? ஈக்குவல் டு மைனஸ் ஒன்பது நாலு. இந்த ஸ்டெப் எல்லாருக்கும் செய்ய தெரியுதா? எல்லாருக்குமே தெரியுமாடா? அவ்வளவுதான். இப்ப நல்லா கவனி. இப்ப இந்த ரெண்டையும் கூட்டும் போது எதே ஃபர்ஸ்ட் என்ன இருக்கீங்க? எக்ஸ் ஸ்கொயர். இங்க பிளஸ்ஸா? பிளஸ் இன்டு பிளஸ். உடனே அந்த இன்டு வந்துட்டாலே என்ன வந்துடணும் நமக்கு? நான் இங்க சைட்ல போடுறாங்கன்னு நீ எல்லா ரஃப் ஒர்க்கையும் பாட்டம் ஆஃப் the paper, பேப்பர்னுடைய கீழே போட்டுக்கணும், சரியா? பிளஸ் இன்டு பிளஸ் பத்தி கவலையே கிடையாது. அதனால இங்க என்ன போட்டுக்கலாம் நம்ம? பிளஸ் ஆறு எக்ஸ் சமம் என்ன நம்பர் இருக்கு? எழுதியாச்சா? அடுத்தது என்ன இருக்கு? Y square. இங்க என்ன குறி இருக்கு? இங்க என்ன குறி இருக்கு? அப்ப என்ன சொல்லணும்? பிளஸ் இன்டு மைனஸ். என்னன்னு சொல்லணும்? Minus minus. Plus into minus. புரியுதா புரியலையா? அப்ப y மைனஸ் த்ரீ ஒய் சமம் என்னடா கண்ணு? இந்த ஸ்டெப் எல்லாருக்கும் எழுத தெரியுமா? அடுத்தது கவனி. இது வந்து நீ காரணிப்படுத்தணும். இது என்ன பண்ணணும்? அப்ப அதனால நீ எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஆறு எக்ஸ் இந்த மைனஸ் ஒன்பது இந்த பக்கம் கொண்டு வரும்போது பிளஸ் ஒன்பது ஈக்குவல் டு ஜீரோ. சரியாயிடுதா? அதே மாதிரி இங்க ஒய் ஸ்கொயர் மைனஸ் மூணு ஒய் மைனஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ. இப்ப இந்த ஸ்டெப்பும் புரிஞ்சிருச்சா? இப்ப இத காரணிப்படுத்தணும். நான் காரணிப்படுத்துறதுக்கு ரெண்டு விதம் சொல்லி கொடுத்தேன். இப்ப இந்த ஒன்பது அப்படின்னு வந்த உடனே நீ முத எந்தெந்த எண்களை பெருக்குனா ஒன்பது வருது அப்படின்றத எடுத்துக்கணும். இங்க ஓர் ஒன்பது, ரெண்டாம் வாய்ப்பாட்டுல ஒன்பது வருமா? கவனிமா இங்க. அடுத்தது மூணாம் வாய்ப்பாட்டுல நாலாம் வாய்ப்பாடு வராது. சரியா சரியில்லையா? அப்ப கரெக்ட் ஆயிடுதா? முடிஞ்சிருச்சா இதுல? இப்ப நல்லா கவனி. இந்த இடத்துல நமக்கு என்ன கொடுத்திருக்கிறோம்? ஆறு. அப்ப இந்த ஒண்ணுக்கும் ஒன்பதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒண்ணுக்கும் ஒன்பதுக்கும் சம்பந்தமே. நம்ம எதை எடுத்துக்கிறோம்? மூணு மூணா தான் எடுத்துக்கிறோம். புரிஞ்சுதா புரியலையா? இத டைரக்டா எழுதிடலாம். நீ நல்லா கவனி. மூணையும் மூணையும் பெருக்குனா ஒன்பது வருது, மூணையும் மூணையும் கூட்டுனா ஆறு வருது. அப்ப என்னது? எக்ஸ் my X plus மூணு எக்ஸ் பிளஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோ. கரெக்டா கரெக்ட் இல்லையா? இப்ப இங்க என்ன ஆகும் அப்படின்னா நல்லா கவனி. நமக்கு என்ன தீர்வு? காரணிகளா மட்டும் நிறுத்திடக்கூடாது. இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்ப எக்ஸ் பிளஸ் மூணு ஈக்குவல் டு என்னது? ஜீரோ. அப்ப என்ன வரும்? பிளஸ் மூணு அந்த பக்கம் போகும்போது மைனஸ் மூணு. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? மைனஸ் மூணு. இப்படியும் கண்டுபிடிக்கலாம். இல்ல அப்படின்னா நான் என்ன சொன்னேன்? எக்ஸ் பிளஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோவா? எப்படி போட்டுக்கலாம்? எக்ஸ் பிளஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோ. இங்க என்னது? இங்க என்னது? எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? மைனஸ் மூணு. எந்த முறை வேணுமோ அது செஞ்சுக்கோ. அதுக்காக தான் நான் இப்படி செய்யறேன். இப்ப ஜீரோல இருந்து மூணு போனா ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அப்ப எந்த முறை பரவாயில்ல, இதுதான் பரவாயில்ல. எந்தெந்த இடத்துல எது மாதிரி உனக்கு ஈஸியா இருக்குமோ அப்படி செய். காரணிப்படுத்துக்கு ஈஸியா இருக்குதா இல்லையா? அதே மாதிரி இங்க போலாம். இப்ப பெருக்குனா என்ன கிடைக்கணும்? மாறிலி கிடைக்கணும். முதல் என்னது? ஒன்னு நாலு. ரெண்டாம் வாய்ப்பாடுல எடுக்கலாமா? ரெண்டு ரெண்டு, அவ்வளவுதான். நாலு நாலு தேவையில்லை, அதே தான் வரும். இப்ப நமக்கு என்ன வேணும்? மூணு வேணும். அப்ப இந்த ரெண்டுக்கு ரெண்டுக்கு சம்பந்தம் இருக்கா? புரியுதா புரியலையா? கூட்டினால கழிச்சால என்ன பண்ணாலும் ஒண்ணும் வரப்போறது இல்லை. நல்ல கவனி. இந்த இடத்துல மைனஸ் நாலு, இங்க என்னது? மைனஸ். அப்ப இங்க என்ன குறி போடுறதுன்றது ஒரு பெரிய இதா இருக்கு. புரியுதா புரியலையா? அப்ப என்னன்னா பெரிய எண்ணின் குறி தான் நம்ம எப்போதுமே போடுவோம். கழித்து பெரிய எண்ணின் குறி. புரியுதா? பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ். அப்ப இதுக்கு என்ன போட்டுக்கலாம்? பிளஸ். இதுக்கு என்ன போட்டுக்கலாம்? அப்ப என்னது? எக்ஸ் பிளஸ் ஒன்னு. ஆ வெரி குட் ராகண்ணன். ஒய் பிளஸ் ஒன்னு, very good very good. Y ஸ்கொயர்டுன்னு வருது. அப்ப என்ன சொல்லணும்? ஒய் பிளஸ் ஒன்னு, அடுத்து என்னது? ஒய் மைனஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ. அப்ப என்னது? ஒய் பிளஸ் ஒன்னு equal to zero, y minus நாலு ஈக்குவல் டு ஜீரோ. அப்ப ஒய் ஈக்குவல் டு என்னது? மைனஸ் ஒன்னு. ஒய் ஈக்குவல் டு என்னது? மைனஸ் நாலு அந்த பக்கம் போகும்போது. சரியாடா கண்ணு? புரியுதா புரியலையா? ரைட்டா? இப்ப கவனி, இந்த காரணிப்படுத்துகவ நான் இந்த தொகுமுறை வகுத்தல் மாதிரியே சொல்லி கொடுத்திருக்கேன்.
மைனஸ் மைனஸ்
ரைட்டா? மைனஸ் மூணு மைனஸ் மூணு. இப்ப இங்க கவனிடா கண்ணு, தொகுமுறை வகுத்தல் சொல்லி கொடுத்துருக்கேன். சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி கொடுக்கேன். எப்படின்னா இந்த கெழுக்களை மட்டும் எழுதணும். ரைட்டா? இப்ப இங்க என்ன இருக்குது கெழு? ஒய்யோட ஒய் ஸ்கொயர்டோட கெழு என்ன? ஒய்யோட கெழு என்ன? மாறிலி. கரெக்டா? கரெக்ட் இல்லையா? என்ன இருக்குது? மைனஸ். இப்ப நம்ம என்ன நம்பர் சூஸ் பண்ணோம்? ஒன்னு நாலு. என்ன சூஸ் பண்ணோம்? இப்ப நான் குறிய பத்தியே கவலையே படல. ஒண்ணு நாலு. ஏன்னா என்ன குறி போடுறதுன்னு முழிக்கிறேன் அப்படின்னு போது இந்த முறையை எடுத்துக்கலாம். புரியுதா? இப்ப என்ன எடுத்துக்கிறேன் நான் இங்க? நாலு. அப்ப என்ன போடணும் இங்க? ஜீரோ போட்டுட்டு ஒண்ணு. ஓர் நாள் குறி மாறி வந்துருச்சா? அப்ப நாலுல மூணு போச்சுன்னா ஒண்ணு. ஓர் நாள் மீதி ஜீரோ வந்துருச்சா? அப்ப இங்க என்னது? ஒண்ணு. அடுத்து என்னது? ஒய் பிளஸ் வந்துருச்சு ஒண்ணு. இங்க என்னடா கண்ணு வந்துச்சு? பிளஸ் நாலு. மீதி என்ன ஆயிடுச்சு? ஜீரோ வந்திருக்குதா? அப்ப என்ன காரணி இங்க? எக்ஸ். இங்க பிளஸ் நாலு வந்தா இங்க என்ன நாலு வரணும்? ஒய் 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 மைனஸ் நாலு. புரியுதா? இங்க என்னது? ஒய் மைனஸ் நாலு. புரியுதா? புரியுது. அப்ப ரெண்டு காரணி வந்துருதா? அப்ப ஒய் ஈக்குவல் டு என்னது? மைனஸ் ஒன்னு. ஒய் ஈக்குவல் டு என்னது? நாலு. அதனால இந்த